வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த அருமையான Tata four nought seven coach பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வண்டி கண்டிஷன் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கரூர் ஜெயா கோச்சில் வந்து வண்டியை ரீபால் பில்ட் பண்ணியிருக்கிறாங்க. மேலுமே பெயிண்டிங்கு, பாடி ஸ்ட்ரக்சரு எல்லாமே சூப்பராக இருக்குது. கரூர் பாடினாவே சொல்லவே தேவையில்லை, தரமாக பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். ரொம்ப நீட்டாக இருக்குங்க. டிசைனிங்குமே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக கொடுத்துருந்தாங்க. பாருங்க, அப்படியே நைட்டில் டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும். எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. ஏர் டோர் வந்துடும், ஏர் ஹாரன் வந்துடும், கிறிஸ்டல் பால் கொடுத்துருக்குறாங்க. வண்டிக்கு உள்ளே வந்து அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்மோக்கர் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பத்துனாலும் ஓல்டு மாடல்னாலும் அப்டேட்டுக்கு தகுந்த மாதிரி மாற்றிருக்காங்க. லைஃப் டேக்ஸு கட்டியிருக்கிறாங்க, ஃபுல் அமௌண்ட்டுமே கட்டிட்டாங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு அந்தியூரில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுன்னா அங்கே தான் வரணும். வண்டியோட எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா ஏழு மாதமும், இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா ஏழு மாதம் உங்களுக்கு லைவில் தாங்க இருக்குது. நாலு டயருமே நல்ல கண்டிஷன்லேயே இருக்குன்னா, வண்டி ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்குன்னா வண்டியில் எந்த ஒரு வேலையுமே கிடையாதுண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இங்கே பாருங்கள், சின்ன டிரைவருக்கு டீ வேறு கொடுத்துருக்குறாங்க. உள்ள உண்மையிலுமே சூப்பராக வண்டி ஓனர் வண்டியை மெயின்டைன் பண்ணியிருக்காருங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. இந்த வண்டியை ரீசெண்டாக தான் ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. அந்த லைட்டிங் ஒர்க்கு எல்லாமே, அதே மாதிரி சீட் எல்லாமே க்ளீன் பண்ணி போட்டிருக்கிறாங்க. அப்பல்சர் எல்லாமேவும். உங்களுக்கு இதே மாதிரி மேலும் கோச் பற்றின தகவல் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க. அப்புறம் தான் அடுத்து நான் போடுற கோச் வேன் டூரிஸ்ட்டை பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. இருபத்தி ரெண்டு அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுன்னா நேரில் வரட்டும்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. விருப்பப்பட்டவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.